இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய செசிலியா. மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறை சாட்சியாக உயிர் நீத்த செசிலியாவின் உடல் ஸ்ட்ரெஸ்ரேவர் என்னும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய கல்லறை ஆயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சில காரணங்களுக்காக தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போது சைப்ரஸ் என்னும் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியில் வைத்து அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் அவர் அடக்கம் செய்து வைக்கப்பட்டிருந்த பெட்டியை திறந்து பார்த்தபோது அவருடைய உடல் அழியாமல் அப்போதுதான் இறந்தது போல இருப்பதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். செசிலியா தன்னுடைய பாக்களால் இறைவனுக்கு மகிமை செலுத்தினாள். இறைவனும் செசிலியாவின் உடலை அழியாமல் காத்து மகிமைப்படுத்தினார் என்று அனைவரும் அவரை வாயார புகழ்ந்து கொண்டே சென்றார்கள். செசிலியாவை பற்றி தெரிந்து கொள்ள நமக்கு இருக்கும் ஒரே ஆதாரம் தூய செசிலியாவின் திருப்பாடுகள் என்ற புத்தகம்தான். இதில் செசிலியா மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தவர் என்றும் ரோமையை ஆண்ட அலெக்சாண்டர் என்ற மன்னனின் ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. செசிலியா குழந்தை பருவத்திலிருந்தே தூய மாசற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கன்னிமை முழுவதையும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து வந்தார். இத்தகைய தருணத்தில் தான் இவருடைய பெற்றோர் இவருடைய விருப்பம் இல்லாமலேயே இவரை வலேரியான் என்ற இளைஞனுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். செசிலியாவோ வலேரியாவிடம், நான் என்னுடைய உடலை எனது மணவாளனாகிய ஆண்டவர் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன். ஆகையால் எந்த விதத்திலும் என்னுடைய உடலை உனக்கு தரமாட்டேன். என்னுடைய கற்பை எப்போதும் வானதூதர் ஒருவர் பாதுகாத்து வருகின்றார் என்றார். இதை கேட்ட வலேரியான், உன்னுடைய கற்பை வானதூதர் காவல் காத்து வருகின்றாரா? என்னால் நம்ப முடியவில்லையே என்றான். அதற்கு செசிலியா, இதெல்லாம் திருமுழுக்கு பெற்றோரின் கண்களுக்கு மட்டுமே தெரியும், வேறு எவரது கண்களுக்கும் தெரியாது என்றாராம். உடனே வலேரியான் அர்பன் என்ற திருத்தந்தையிடம் சென்று திருமுழுக்கு பெற்று வந்தான். அவன் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது செசிலியா தன்னுடைய அறையில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் கண்ட காட்சி அவனை மெய்சிலிர்க்க வைத்தது. செசிலியா சொன்னது போன்றே அவருக்கு பக்கத்தில் வானதூதர் நின்று கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வலேரியான் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழத் தொடங்கினான். அவருடைய சகோதரனாகிய திபர்தியூஸ் என்பவனும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினான். இச்செய்தி எப்படியோ ரோமை ஆளுநராகிய அல்மாக்கியூஸ் என்பவனுக்கு தெரிய வந்தது. அவன் மேக்சிமஸ் என்ற தன்னுடைய படை தளபதியிடம் சொல்லி வலேரியானை திபர்சியூவை கைது செய்து கொலை செய்ய சொன்னான். அதன்படியே அவர்கள் இருவரும் தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள்.
சில நாட்களுக்கு பிறகு அல்மாகியூஸ் என்ற அந்த ஆளுநன் செசிலியாவிடம் கிறிஸ்துவை மறுதலிக்க கூறினான். ஆனால் செசிலியாவோ, நான் ஒருபோதும் கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். இதை பார்த்து சினம் கொண்ட ஆளுநர் தன்னுடைய படை வீரன் ஒருவனை அழைத்து அவரை கொன்று போட சொன்னான். படைவீரனோ செசிலியாவின் கழுத்தில் வாளை இறக்கினான். அப்போது செசிலியாவின் உடலில் இருந்து ரத்தம் வெளியேறியதை ஒழிய அவருடைய உயிர் அவரை விட்டு போகவில்லை. அந்நேரத்திலும் அவர் தன்னுடைய இனிமை மிகு பாக்களால் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார். ஏறக்குறைய மூன்று நாட்களுக்கு பின்புதான் அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு நீங்கியது. செசிலியா தன்னுடைய மறை சாட்சிய வாழ்வால் இனிமை மிகு பாக்களால் இறைவனுக்கு மகிமையும் புகழும் செலுத்தியவளாய் மாறினாள். தூய செசிலியாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் இறைவனை எப்போதும் புகழ்ந்து கொண்டே இருப்போம் என்று உறுதியெடுப்போம். இறைவனுக்கு உகந்த வழியில் நடப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.